இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து என்னென்ன சரக்கு இருக்குன்னு ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம ஒவ்வொரு சரக்காக தான் காட்டிட்டு இருப்போம். ஏன்னா அதவே காட்டுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுது. இப்போ மேலோட்டம் என்னென்ன சரக்கு இருக்குங்கிற, அதாவது சின்ன பிறந்த குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே ட்ரெஸ் இருக்குது. பார்த்துங்க, இது வந்து பாய்ஸ் செக்ஷன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 500 கலெக்ஷன் பார்க்கலாங்க. நீங்கள் ஒரு வயசுலேருந்து 5 வயசு வரைக்கும் செட்டாகவே எடுத்துக்கலாம். ஸ்டார்டிங் ரேட்டு 5 ரூபாயிலிருந்து இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து 1 to 16, 18, 20 frock. அதாவது வந்து 1 வயசுலேருந்து 3 வயசு வரைக்கும் ஸ்டார்டிங் ரேட்டு 10 ரூபாய்ங்க. எல்லா ரேஞ்சில் இருக்குங்க. இது 1 வயசு, 2 வயசு, 3 வயசுக்கு வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 மாடல் இருக்குங்க. 1000 மாடல் இருக்கு, எடுத்துக்கலாங்க. 1000 பொம்மை மாட்டி இருக்கிறோம் இது வரைக்கும். அடுத்து வந்து இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் இருக்குங்க. இதில் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 ரூபா, 50, 70, 80 எல்லாத்துலேயுமே வந்து இதில் வந்து குறைஞ்சது ஒரு 500 மாடல் இருக்குங்க. 500க்கு மேலேயே இருக்கும். சொல்கிறேன், நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு 500 600 மாடல் இருக்கும். சரிங்களா? நீங்கள் ஒவ்வொன்றா பொறுமையாக பார்த்து எது வேணும்னு கேட்டிங்கன்னா எல்லாமே கொடுத்துருவோம் உங்களுக்கு. இந்த ரேட்டுங்க 3 வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் 50 ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு. 70, 80க்குலாம் ஃபேன்சி ஃபேன்சி டிசைன்லாம் இருக்குது, பயங்கரமான டிசைன்ஸ்லாம் இருக்குது 70, 80க்கு. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லெகின்ஸ் இருக்குது, டாப் இருக்குது, அது மாதிரி ஐட்டம்லாம் இருக்குங்க. டாப் வந்து 49 ரூபாயில இருந்து இருக்குங்க. சுடிதார் வந்து 120 ரூபாயில இருந்து இருக்குங்க. மிடி வந்து 150 ரூபாங்க. தனித்தனியாக வேணாலும் 75 75 எடுத்துக்கலாங்க. இதில் ஸ்டாக் பார்த்துடலாங்க. ஸ்டாக் கூட சாம்பிள் ஒரு குறுகிய வீடியோ எல்லா ஐட்டம் இருக்குன்னு காட்டுறதுக்காக பாருங்க. எல்லா மாடலுமே இருக்குது. ஆலியா கட்டு, இப்போ உள்ள கரண்ட்ல மாடல், வெஸ்டர்ன் எல்லாமே இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு ஒரு சீக்கிரமாக ஒரு எல்லா ஐட்டம் நம்ம கடையில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறக்கா இந்த வீடியோ காட்டுறோம். எல்லா கட்டுமே இருக்குது. 49 ரூபா வந்து ஸ்டார்டிங் ரேட்டுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட் 50 ரூபாயில இருந்துங்க. 50 ரூபா. ஜீன்ஸ் வந்து 125 ரூபாயில இருந்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டம் இருக்குங்க. அதெல்லாம் வந்து ஒரு M, L, XL, XXL, 3XL வரைக்கும். அதாவது இன்னும் பாய்ஸ் ஷர்ட்டும் இருக்குது. 26 முப்பத்தாறு வரைக்கும் இருக்குது. பாய்ஸ் பேண்ட்டுமே இருக்குது. எல்லா ஐட்டமும் இருக்குது. இங்கே டிஷர்ட்டு, லோயர் எல்லாமே இருக்குது. நம்மள்ட்ட A to Z open சொல்கிற மாதிரி ரெடிமேட் A to Z எல்லா ஐட்டம் இருக்குது. சாரீஸும் பண்ணிட்டு இருக்கிறோம். சாரீஸ் வேணாலும் வாங்க பண்ணிக்கலாங்க. சாரீஸ் ஐட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. நம்ம கடை பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டு கல்கத்தா மார்க்கெட்டுங்க. யூடியூப் சேனல்னு பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டு, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா A to Z, அதாவது வந்து பிறந்த குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் ஆண்கள் பெண்கள் இருபாலருக்கும் எல்லா ட்ரெஸ்ஸும் வச்சுருக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஆஃபர் போட்டிருந்தோங்க. அதாவது வந்து 10,000 ரூபாய்க்கு வாங்கினா 10,000 ரூபாய்க்கு ட்ரெஸ் ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. அந்த ஆஃபர் போட்டிருந்தோம். இப்போ கஸ்டமர்களுக்கு வேண்டுகோளுக்கு இணங்க இப்போ பண்டிகை நாள்லாம் வர்றதுனால அந்த ஆஃபரை வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோங்க. இப்போ அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ரம்ஜான் வருதுங்க. இந்தியா ஃபுல்லாக ரம்ஜான் வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெலுங்கு வருட பிறப்பு வருதுங்க. கர்நாடகா, ஆந்திரா உகாதி பண்டிகைன்னு சொல்லுவாங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா கேரளா பார்த்தீங்கன்னா விசு வருதுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னிந்தியா ஃபுல்லாவே பண்டிகையா இருக்குதுங்க. அதனால வந்து கஸ்டமர் வேண்டுகோளுக்கு இப்போ வந்து நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறோங்க. இது வந்து ஒரு குறுகிய கால ஆஃபர் தாங்க. நம்ம வந்து சரக்கு இருக்க வரைக்கும் தான் கொடுப்போங்க. அதனால வர்ற கஸ்டமர் கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. எல்லாமே பாதி விலை பண்ணியிருக்கோங்க. அதாவது நீங்க 10,000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு சரக்கு ஃப்ரீயா எடுத்துக்கலாங்க. நம்மள்ட்ட வந்து A to Z எல்லா ஐட்டம் இருக்குங்க. இப்போ நம்ம வந்து ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம 50 ரூபாயில இருந்து சட்டை வச்சிருக்கோங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. Kolkata market cheap and பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்கு, அதே மாதிரி தமிழ்ல அட்ரஸ் இருக்கு. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் வந்து கட் ரோடு வருங்க, அதுல உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விலாவரியா நம்ம காளமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கனாலும் பைசர் காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப், ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, 2 ஃபோன் நம்பரு, GST number எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்றோங்க. இப்போ நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூர்ல தான் இருப்பேனுங்க. இவங்க தான் இருப்பாங்க. இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்க வந்து உங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் வருங்க. காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க. கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாண்ட் வந்து வர பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடையை பார்த்துருவோம். அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்ட்டையும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க. அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்ல அப்படியே வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க. முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும். கத்தாழை செடி ரெண்டு டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. இதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில. உன்னை ஃபுல்லாவே வீடியோ நம்ம பாத்துடலாங்க. இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா 100 ரூபா ஷர்ட்டுங்க. உங்களுக்கு வந்து நம்ம வந்து 50 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. இந்த ஷர்ட்டு வந்துங்க இந்த மாதிரி லூஸ் பேக்கிங்லேயே வரும், இந்த மாதிரி அட்டை பேக்கிங்லேயே வரும். இப்போ 50 ரூபாய்க்கு நம்ம கொடுக்கறதுனால வந்து கஸ்டமர் கேட்குறீங்க இது வந்து செகண்ட்ஸா பழைய ஷர்ட்டா அப்படின்னு. அந்த மாதிரி கிடையாது. இப்போ வீடியோவில் நம்ம தெளிவாக சொல்லிடுறேன், யாரும் எதுவும் கேட்க வேண்டாங்க. பழைய சரக்கோ செகண்ட்ஸோ வராதுங்க. 50 ரூபா ஷர்ட்டுங்கிறது ஒரு 10க்கு 1-2 ஷர்ட்டு வந்து கொஞ்சம் மிஸ்டேக் இருக்கலாங்க. எல்லாமே வந்து நம்ம புது ப்ரெஸ் தான் பண்ணிட்டு இருக்கிறோம். செகண்ட் சைடு எதுவுமே தொடர்றது இல்லைங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாப்கார்ன் ஷர்ட்டுங்க. இது வந்து உங்களுக்கு 160 ரூபாங்க. டிஸ்கவுண்ட் போக நம்ம வந்து 80 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. இது கட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருங்க. இந்த மாதிரி கட்டு வருங்க. இது வந்து 80 ரூபா தாங்க. பாப்கார்ன் ஷர்ட் இப்போ ட்ரெண்டிங்ல உள்ளது. அதே மாதிரி இங்கே இருக்கு பாருங்க. இது வந்து 80 ரூபா தாங்க இந்த ஷர்ட். எல்லாமே ஆஃப் ரேட்டு தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட்டுங்க. பியூர் காட்டன் ஷர்ட்டுங்க. இது வந்து அப்படியே உங்களுக்கு 150, ஃபர்ஸ்ட் 250 போட்டு ஆஃப் ரேட் 150 போட்டுட்டு இருந்து இப்போ 150 வந்து பாதி ரேட் வெறும் 75 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. 10,000 ஷர்ட்டுக்கு மேல இருந்துச்சு. இது வந்து காலியாக போகுதுங்க. இப்போ லாஸ்டா இருக்கு. ஒரு 2000 3000 ஷர்ட்டு தான் இருக்கு. வேணுங்கிற கொஞ்சம் முன்கூட்டியே எடுத்துக்கங்க. அதாவது வந்து பழைய ஷர்ட்டுங்க புது ஷர்ட்டுங்க நீங்க என்ன டிஃப்ரெண்ட்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து லேபிள்லே போட்டிருக்குங்க. அப் டு டேட்டுங்கிற போட்டிருக்க நேம் வந்து லேபிள்லே இருக்கும். பழைய ஷர்ட்ல பாத்தீங்கன்னா இதுல ஒரு லேபிள் இருக்கும், இதுல ஒரு லேபிள் இருக்கும். அந்த மாதிரி இருக்காது. இது நீங்க எந்த ஷர்ட் எடுத்து செக் பண்ணி பாத்தீங்கன்னாலும் அதே மாதிரி தான் இருக்கும். அந்த அப் டு டேட்ங்கிற பிராண்ட் வந்து அது கம்பெனியில தயார் பண்ணா தான் அந்த லேபிள் வச்சு தயார் பண்ண முடியுங்க. பழைய ஷர்ட் அப்படி இல்லைங்க, ஒவ்வொன்றில் ஒவ்வொரு லேபிள் வரும். இது வந்து வெறும் 75 ரூபா தாங்க. குறைந்த ஸ்டாக் தான் இருக்குது. சீக்கிரமே முந்திக்கைங்க. அப்புறம் நீங்க இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 80 ரூபா நம்ம சட்டை கொடுக்குறோம். இண்டிகோ செக்கில் இதெல்லாம் பாருங்க, 160 ரூபா போட்டிருக்குது. நல்லா காட்டன், பியூர் காட்டனுங்க. இது வந்து வெறும் 80 ரூபா தான் வருதுங்க. அதே மாதிரி 85 ரூபா இருக்குங்க. இது பாருங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெடி இந்த ஷர்ட்டுங்க, லைக்ரா ஷர்ட்டுங்க, டிஜிட்டலுங்க. இது வந்து ஃபுல் ஹேண்டே வந்து 175 ரூபா. இதுல ஆஃப் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 83 ரூபா 85 ரூபா தான் வருங்க. ஆஃப் ஹேண்ட் பார்த்தீங்கன்னா 75ங்க. அதே மாதிரி பிளைன் லைக்ரா ஷர்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 100 ரூபா தான் வருங்க. ஹெவி குவாலிட்டிங்க. எல்லாமே தையல் பூராமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் தையல் தாங்க. எக்ஸ்போர்ட் ஃபினிஷிங் தான். ஆஃபர் ரேட்ல கொடுக்குறோம். ஒரிஜினல் ரேட் 200 ரூபா, நம்ம கொடுக்குற ரேட்டு 100 ரூபாங்க. இந்த மாதிரி எல்லா ஷர்ட்டுமே அப்படி தாங்க. அதில் போட்டிருக்கிற ரேட்ல பாருங்க, டபுள் பாக்கெட்லாம் பாருங்க, 285, டிஸ்கவுண்ட் போக 200. இப்போ வந்து ஆஃப் ரேட் 100 ரூபா தான். இது வந்து குறுகிய கால ஆஃபர் தான் சொல்லிட்டேன் நான். ரம்ஜானு, விசு, உகாதி இந்த மாதிரி பண்டிகைக்காக இப்போ வந்து மறுபடியும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம். கஸ்டமர் வேண்டுகோளுக்கு சீக்கிரமாகவே வாங்க. ஸ்டாக் கம்மியானா நிர்வாகம் பொறுப்பு இல்லைங்க. அதே மாதிரி பாருங்க, 180 ரூபா ஷர்ட்லாம் 90 ரூபா தான். 160 ரூபா ஷர்ட்டு 80 ரூபா. ஆஃப் ஹேண்ட் பாருங்க, 140 ரூபா ஷர்ட்டு உங்களுக்கு வெறும் 70 ரூபா தான் வருது. வெறும் 70 ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 தையல் ஃபீடிங் தையலுங்க. சரிங்களா? 3 தையல் போட்டது 70 ரூபா தாங்க. இந்த மாதிரி எல்லாமே ஒரிஜினல் ரேட்ல இருந்து ஆஃப் ரேட்டுங்க. ஆஃப் ரேட்டு கொடுக்குற நம்ம விலை நம்ம அதிகமாக போறதில்ல. இது ஆஃப் ஹேண்ட் ஷர்ட் 3 தையல் போட்டு நீங்கள் 140க்கே வாங்க முடியாது. ஆனால் நாங்கள் 140 போட்டுக்கு வெறும் 70 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த மாதிரி பாருங்க, 160 ரூபா 80 ரூபாங்க. அதே மாதிரி பாருங்க, காட்டன்ல கேப் ஷர்ட்டுங்க, தொப்பியோட வந்துடும் கேப் ஷர்ட்டு. 160 ரூபா டிஸ்கவுண்ட் போக 80 ரூபா தாங்க. பிரிண்ட் ஷர்ட்டு அதே மாதிரி 80 ரூபா தாங்க. இது 80 ரூபா தான். இப்போ லைக்ரா ஷர்ட் பார்த்தீங்கன்னா மாடல் ஷர்ட் 120 போட்டிருக்கு, நம்ம 60 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 4 வேஸ் டச்சபிள் லைக்ராங்க. வெறும் 60 ரூபா தான். ஸ்டாக் கம்மியாக தான் இருக்குது. முன்கூட்டியே வர்றவங்க எடுத்துக்கலாங்க. அப்புறம் ஸ்டாக் தீர்ந்தா கேட்காதீங்க. அதே மாதிரி A to Z shirt பாருங்க, ஃபுல்லாகவே இருக்குது. இதில் பாருங்க, ஹெவி குவாலிட்டிங்க. தொப்பி ஷர்ட்ல இது ஹெவி பிராண்டட் ஐட்டம். 300 ரூபா ஷர்ட்டு டிஸ்கவுண்ட் போக 250 ரூபா, நம்ம 125 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. இது பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் லைக்ரா 165 ரூபா, 82 ரூபா 50 காசு தான். ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டு வெறும் 82 ரூபா. இது பாருங்க, பாப்கார்ன் செக்குடு வெறும் 90 ரூபாய்ங்க. இந்த மாதிரி ஜீன்ஸ் ஷர்ட்லாம் பாருங்க, டபுள் பாக்கெட்டு கேப்போடவே 125 ரூபா தான். இதெல்லாமே 125 தான். எல்லாமே ட்ரிபிள் டிச்சிங் தான். இது பாருங்க, ட்ரிபிள் டிச்சிங்கு பெரிய சைஸ் ட்ரிபிள் எக்ஸ்எல்லே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபா தான் வருது. 200 ரூபா, பாதி ரேட்டு 100 ரூபா தாங்க. அதே மாதிரி ட்ரிபிள் எக்ஸ்எல்ல உங்களுக்கு டபுள் பாக்கெட் வந்து 110 ரூபாங்க. அதாவது 44 சைஸு, 100 கிலோ 110 கிலோ வெயிட் உள்ளவங்க போடுறவங்க ஷர்ட்லாம் 110 ரூபா டபுள் பாக்கெட்டு. சிங்கிள் பாக்கெட்டில் மூடி போடுறதா இருந்தால் 100 ரூபா. சிங்கிள் பாக்கெட் மூடி இல்லாத இருந்தால் வெறும் 90 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் நிறைய இருக்குதுங்க. 80 ரூபாயிலேருந்து ஷர்ட் ஆரம்பமாகுதுங்க. அப்படியே சரக்கு பார்த்துங்க. இங்கே வந்து சாம்பிள் தான் வச்சிருக்கிறோம். குடோனில் வந்து சரக்கு நிறைய இருக்கு. இங்கே வந்து சும்மா சாம்பிள் கட்டு அளவாக தான் வச்சிருக்கிறாங்க. குடோனில் வந்து ஏகப்பட்ட சரக்கு வச்சிருக்காங்க. உங்களுக்கு எத்தனை ஆயிரம் ஷர்ட் வேணாலும் எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி டிஷர்ட் பாருங்க, லைக்ரா டிஷர்ட்டே நம்ம 60 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். 60 ரூபா, நல்லா லைன்ஸ் போட்டது, ஸ்டைப்ஸு பாக்கெட்டோட வெறும் 60 ரூபா தான். அதே மாதிரி டிஷர்ட்ல எல்லா ஐட்டம் இருக்குங்க. ஜீன்ஸ் பேண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 80 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. சாரிங்க, இது 250 ரூபா ஜீன்ஸு 125 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. குவாலிட்டி பார்த்துங்க, டாபி கிளாத்துங்க, பிராண்டடு, ஜிப்பு கிப்பு எல்லாமே பார்த்துக்கோங்க, பக்காவாக இருக்கும். வெறும் 125 ரூபா தான். 28லேருந்து 40 வரைக்கும் ஒரே ரேட்டு தானுங்க, 125 ரூபா. எல்லாமே ஜிப்பு கிப்பு எல்லாமே பக்காவாக இருக்கும். வெறும் 125 ரூபா தான். ஸ்டாக் கம்மியாக தான் இருக்குது சொல்லிட்டேன். சீக்கிரம் வாங்க, எவ்வளோக்கு எவ்வளோ முன்னுக்கு வரீங்களோ அந்த அளவுக்கு தான். அதே மாதிரி அதில் ஹெவி குவாலிட்டி ஜீன்ஸுங்க. அதாவது வந்து 800 ரூபா 900 ரூபாய்க்கு விற்கிறது. கடையிலே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 500 ரூபா 600 ரூபாய்க்கு வந்து ரீட்டைல்லே சேல் பண்ணுவாங்க, ஹோல்சேல்லே சேல் பண்ணுவாங்க. நம்ம இதை கொடுக்குற பார்த்தீங்கன்னா 200 ரூபாங்க. Mumbai item, first quality branded ஜீன்ஸுங்க. வெறும் 200 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. இதெல்லாம் 28லேருந்து 40 வரைக்கும் வருதுங்க. சைஸ் தகுந்த மாதிரி ரேட் வரும். 200 ரூபா ஸ்டார்டிங் ரேட்டுங்க. மும்பை ஐட்டம் ஹெவி குவாலிட்டி. அதே மாதிரி காட்டன் பேண்ட்டு விலை கம்மியில் இருக்கு, லைக்ரா பேண்ட்டு விலை கம்மியில் இருக்குங்க. டிஷர்ட்ல எல்லா ஐட்டம் இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஷர்ட்டுங்க. பாருங்க, இந்த மாதிரி பாக்ஸ் ஷர்ட்டு. இப்போ நீங்கள் பாக்ஸ் ஷர்ட்டாக இருந்தாலும் சரிங்க, பள்ளிப்பாளையம் ஷர்ட்டாக இருந்தாலும் சரி, இங்கே இடம் நம்ம கம்மியாக இருக்குது. இது வந்து ஆஃபீஸ் தான், சாம்பிள் ரூம் வைக்கிறோட ஆஃபீஸுங்க. சரிங்களா? நம்ம குடோன் தனியாக 5000 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. அதில் ஸ்டாக் வாரம் வாரம் வரும். வாரம் 5000 ஷர்ட் இதுலேயும் வருங்க. பள்ளிப்பாளையம் ஷர்ட் எல்லாத்துலேயுமே வரும்.
வர வர தீந்துரும். நீங்கள் முன்கூட்டியே வந்து எடுத்துக்க. ஸ்டாக் எவ்வளோ வேணால் கொடுக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம 300 ரூபா போட்டிருந்தோங்க. இப்போ வந்து 150 ரூபாய்க்கு விற்கிறாங்க. கட்டுக்கு 4 பீஸுங்க. உங்களுக்கு ஒரே சைஸ், குறிப்பிட்ட சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். எல், XL, M. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக்ஸாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது பிரிண்ட்டு, பிளெயினு, செக்குடு எல்லாம் மிக்ஸாகவே கட்டி வச்சிருப்போம். ஒரு கட்டில் எடுத்தீங்கன்னா 4 மாடல் வர்ற மாதிரி அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாங்க. வெறும் 150 ரூபா தாங்க. எல்லாமே ஸ்டாக் ஃபுல்லாக இருக்குது. ஆனால் சீசன் டைமாக இருக்குது. ரம்ஜானு, உகாதி, விசு அந்த மாதிரி பண்டிகை காலமாக இருக்குதுங்க. தென்னிந்தியா முழுவதும் பண்டிகை காலமாக இருக்குது. அதனால சீக்கிரம் வாங்க. ஸ்டாக் எவ்வளோ வேணா இருக்குங்க, முன்கூட்டியே வாங்க. ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா ஷர்ட் நம்ம 50 ரூபாய் இருந்து பண்ணிட்டு இருக்கோம். அதிகபட்ச ரேட்டு பாக்ஸ் ஐட்டமே 150 தான். யூடியூப்ல என்ன ரேட் சொல்லியிருக்கோமோ அதே ரேட்டு தாங்க. நன்றி. இந்த வீடியோ பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றிங்க.